திருப்பாடல் அறுபத்தைந்து கடவுளே சியோனில் உம்மை புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது உமக்கு பொருத்தனைகள் செலுத்துவதும் சால்புடையது மன்றாட்டுகளை கேட்கின்றவரே மானிடர் யாவரும் உம்மிடம் வருவர் எங்கள் பாவங்களின் பழுவை எங்களால் தாங்க முடிவதில்லை ஆனால் நீர் எங்கள் குற்றப்பழிகளை போக்குகின்றீர் நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்துக் மனிதர் பேறு பெற்றோர் உம் கோவிலின் முற்றங்களில் அவர்கள் உறைந்திடுவர் உமது இல்லத்தில் உமது திருமிகு கோவிலில் கிடைக்கும் நன்மைகளால் நாங்கள் நிறைவு பெறுவோம் அஞ்சத்தகு செயல்களை நீர் புரிகின்றீர் எங்கள் மீட்பின் கடவுளே உமது நீதியின் பொருட்டு எங்கள் மன்றாட்டுக்கு மறுமொழி பகர்கின்றீர் உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அனைவருக்கும் தொலையில் உள்ள தீவுகளில் உள்ளோருக்கும் நம்பிக்கை நீரே வல்லமையை இடைக்கச்சையாக கொண்ட நீர் உமது ஆற்றலால் மலைகளை உறுதிப்படுத்துகின்றீர் கடல்களின் இறைச்சலையும் அவற்றின் அலைகளின் ஓசையையும் மக்களினங்களின் அமளியையும் அடக்குகின்றீர் உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் உம் அருஞ்செயல்களை கண்டு அஞ்சுவர் கிழக்கு முதல் மேற்கு வரை உள்ளோரை கழிகூறச் செய்கின்றீர் மண்ணுலகை பேணி அதன் நீர்வளத்தையும் நிலவளத்தையும் பெருக்கினீர் கடவுளின் ஆறு கரைபுரண்டோடியது அது தானியங்களை நிரம்ப விளையச் செய்தது நீரே அவற்றை இவ்வாறு விளையச் செய்துள்ளீர் அதன் படைசால்களில் தண்ணீர் நிறைந்தோடச் செய்தீர் அதன் கரையோர நிலங்களை பரம்படித்து மென்மழையால் மிருதுவாக்கினேர் அதன் வளமைக்கு ஆசி வழங்கினேர் ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர் உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன பாலை நிலத்தில் மேய்ச்சல் நிலங்கள் செழுமை பொங்குகின்றன குன்றுகள் அக்களிப்பை இடைக்கச்சையாய் அணிந்துள்ளன புல்வெளிகள் மந்தைகளை ஆடையென கொண்டுள்ளன பள்ளத்தாக்குகள் தானியங்களால் தங்களை போர்த்திக் கொண்டுள்ளன அவற்றில் எங்கும் ஆரவாரும் எம்மருங்கும் இன்னிசை